Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். OLXல ஒருத்தர் பெட்டு விற்க ஆசைப்பட்டு காசு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஆனால் அவர் காசு பார்க்கறத விட்டு லாஸை தான் பார்த்துருக்காரு. அதுவும் 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லைங்க, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் லாஸ் வந்து பார்த்துருக்காரு. அவர் கதையை கேளுங்க. பெங்களூரை சேர்ந்தவர் தான் ஆதிஷ். இவருக்கு வந்து 39 வயசு. இவர் ஒரு இன்ஜினியர், சரிங்களா? இவர் வந்து OLXல அவரோட பெட்டை வந்து சேல் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. நார்மலாக நம்ம OLXல வந்து வண்டி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் இது எல்லாத்தையுமே போடுவோம். நல்ல கண்டிஷனில் தான் செகண்ட் ஹேண்டில் நம்ம சேல் பண்ணிட்டோம், கரெக்டாக? அந்த மாதிரி ஒரு பெட்டை வந்து சேல் பண்ணுறதுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்காரு. விலை வந்து 15,000 ரூபாய். இதை வாங்கிறதுக்கு யாராவது வருவாங்களா அப்படின்னு பார்த்தா ரோஹித் மிஸ்ரா அப்படின்னு ஒருத்தர் வந்து நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து வந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா நான் இந்திரா நகரை சேர்ந்தவன் அப்படின்னு வந்து இன்ட்ரோ கொடுத்துருக்காரு. ஆனால் இவரோட ஒரிஜினல் நேம் வந்து சர்மா. சரி சொல்லிட்டு ஓகே சார், நம்ம வந்து ஆன்லைனில் டீலை முடிச்சுக்கலாம், நீங்கள் ஆன்லைன் வந்து பே பண்ணிவிடுங்க அப்படின்னு வந்து நம்மளோட ஆதிஷ் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்கன்னு சொல்லிட்டு இவர் பே பண்ண போகிற நேரம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சொல்லியிருக்காரு, ஐயோ ஆன்லைனில் சின்ன பிரச்சனை இருக்குங்க, நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டப்போ என்ன ஹெல்ப் சார் அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் எனக்கு ஒரு 5 ரூபாய் அனுப்புங்க, நான் திருப்பி 10 ரூபாய் அனுப்ப பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும் இவர் ஒரு 5 ரூபாய் அனுப்பிச்சிருக்காரு. நம்ம திருப்பி ரோஹித் வந்து 10 ரூபாய் அனுப்பிச்சிட்டாரு. ஆஹா, சக்ஸஸ்ஃபுல்லாக டிரான்சாக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சரி ஓகே ஆதிஷ், இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து 5,000 ரூபாய் அனுப்புங்க, நான் 10,000 ரூபாவை திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னடா இவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கே, சரி ஓகே பண்ணுவோம், விளையாட்டு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இவரும் 5,000 ரூபாய் அனுப்ப அவரும் அந்த சைட்லேருந்து 10,000 ரூபாய் அனுப்பியிருக்காரு. சரிங்க, நீங்கள் அனுப்புறதெல்லாம் என்னால் டபுளாக அனுப்ப முடியுது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, 15,000 ரூபாய் தான் நான் பே பண்ணணும், நீங்கள் 7,500 ரூபாய் அனுப்புங்க, நான் 15,000 ரூபாய் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இவருக்கு இது என்னடா கொடுக்குறதும் வாங்குறதும் இது ஒன்றுமே புரியல. சரி பரவாயில்ல அனுப்பி பார்ப்போம், நம்மளுக்கு தேவை சேல் ஆகணும், காசு வரணும், அவ்வளோதான். 7,500 ரூபாய் அனுப்பிச்சிட்டாரு. அங்கேருந்து 15,000 ரூபாய் வந்துருச்சு. இவருக்கு சந்தோஷம், டிரான்சாக்ஷன் க்ளோஸு, சேலும் க்ளோஸு, பணம் வந்துச்சு. ஆனால் அங்கே தான் ஒரு சிக்கல். 15,000 ரூபாய் ரோஹித் அனுப்புனது மட்டும் இல்லாமல் கூடவே ஒரு 30,000 ரூபாயும் சேர்ந்து வந்திருக்கு. இதை பார்த்தோன்னே நம்ம ஆதிஷ்க்கு ஒன்றும் புரியல, என்னடா 30,000 ரூபாய் சேர்ந்து வந்திருக்கு, என்ன பண்ணுறது இதை வச்சுன்னு சொல்லும்போது டக்குன்னு அங்கேருந்து ரோஹித் சொல்லியிருக்காரு, தெரியாது நம்ம 30,000 ரூபாய் அனுப்பிச்சிட்டேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, நான் ஒரு லிங்க் அனுப்புறேன், அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஓடிபியை வந்து நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா நான் என் 30,000 ரூபாய் திருப்பி அனுப்பிடுவேன். ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து எதனால் ப்ராப்ளம் ஆச்சுன்னா அவருக்கு தெரியாதனால இந்த மாதிரி கொடுக்குறதும் வாங்குறதுமா வச்சிருந்தாங்க கரெக்டாக. ஸோ அதனால சரி நீ ஒரு ஓகே 30,000 ரூபாய் அவர் தான் நம்ம திருப்பி அனுப்பிச்சிருவோம், சரிங்க சார் நீங்கள் லிங்க் அனுப்புங்க அப்படின்னு அனுப்பியிருக்காரு. அனுப்பின லிங்கை இவர் கிளிக்கும் பண்ணி ஓடிபியும் அவர் அனுப்பிச்சாரு. ஓகேங்களா, ஓடிபி அனுப்பிச்ச செகண்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், மொத்தமும் அதாவது அவர் பேங்க்ல இருந்த மொத்த அமௌண்ட்டும் அப்படின்றதுக்குள்ளே வேனிஷ் ஆயிடுச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை, 1000 ரூபாய் 2000 ரூபாய் இல்லை, லட்சக்கணக்கில். அதுவும் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. கிட்டத்தட்ட 68.6 lakhs இப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. உடனே இவருக்கு பயங்கர ஷாக்கு. அவ்வளோதான், கால் எடுக்கல, வேற எங்கே போகிறது, போலீஸ்கிட்ட தான் போகணும். போலீஸ்கிட்ட சொன்னால் அவங்களே ஷாக் ஆகிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பார்த்த கேஸ்லேயே 5 லட்ச ரூபாய் தான் மேக்ஸிமமாக. ஸோ இந்த சைபர் ஸ்கேம் வரலாற்றிலேயே அதிகபட்சமாக திருட்டு போன காசு வந்து இவரோட தான், அதுவும் 68 லட்சம், 68.6 lakhs. So cyber scam வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து நாளுக்கு நாள் நடந்துகிட்டே இருக்குது, நிறைய க்ரைம் நடக்குது. தப்பி தவறி கூட உங்களுக்கு மெசேஜ் வாயிலாவோ இல்லை கால் வாயிலாவோ யாராவது அந்த சொல்லி இந்த மாதிரி லிங்க் அமைச்சிருக்கோம், ஓடிபி நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. மீறி பண்ணிங்கன்னா ஆதிஷ் மாதிரி நிலமை தான் உங்களுக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். This is Krishna signing off.